அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் டூவில் இயல் இரண்டில் வந்து பூத்தொடுத்தல்ங்கிற நமக்கு வந்து ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டினுக்கான ஆன்சர் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. முதல் ஒன் வேர்ட், போர் இல்லாத உலகில் டேஸ் நிலவும். ஆன்சர் சாந்தம். அடுத்து இரண்டாவது முடிச்சிட்டால், இந்த சொல்லை வந்து பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் வந்து முடிச்சு கூட்டல் இட்டால். அடுத்து மூன்றாவது நிற்பது கூட்டல் அறிந்தும் என்பதனை சேர்த்து எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்சர் நிற்பதறிந்தும், நிற்பதறிந்தும். அடுத்து குருவினா, நமக்கு ரெண்டு குருவினா கொடுத்துருக்காங்க. மலர்கள் எப்போது தரையில் நழுவும், பூவின் சிறப்பை பற்றி கவிஞர் உமா உமா மகேஸ்வரி கூறுவது யாது. இந்த ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் நமக்கு இருபத்தி இரண்டாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி இரண்டாம் பக்கம் எடுத்துக்கோங்க. இருபத்தி இரண்டாம் பக்கம் எடுத்துட்டிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து நாலாவது இதை பாருங்கள், தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். அந்த ரெண்டு லைன் மட்டும் குறிச்சிக்கோங்க. முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர் தளர பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும், முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பாருங்கள், இதிலே தான் இருக்குது. வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். வாசலில் மரணம் நிற்பதறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும், இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினா கொடுத்துருக்காங்க. பூக்களை கொய்யும் போது உங்கள் உள்ளத்தில் தோன்றும் எண்ணங்களை எழுதுக. இந்த சிந்தனை வினாக்கான ஆன்சர் புக்கில் இல்லை. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து காமிச்சிருக்கேன். அதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஏ இது வந்து நீங்கள் இந்த அஞ்சு பாயிண்ட் தான் எழுதணும் கிடையாது. உங்களுக்கு வந்து பூக்கள் தோன் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சொல்லி அதை தான் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுடைய சாய்ஸ் தான். நீங்கள் வந்து இதுக்கு வேறு ஆன்சரும் எழுதலாம். ஸோ நீங்கள் எந்த ஆன்சர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து இதை அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி படிச்சுக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.